இப்போ ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் வாங்குகிற பிரியாணி விட இது நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு இப்போ தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கு. இப்போ அந்த சிக்கனில் வந்து நம்ம வந்து ஒரு லெக் பீஸு, மறுபடியும் மற்ற பீஸ்லாம் போட்டிருக்கு. அதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து தயிர் ஒரு 2 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி புதினா இலை, கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் நம்ம கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் அதை வந்து ஊற வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த சிக்கனில் வந்து நல்லா அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கி நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப வந்து ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து 3/4 கிலோ சிக்கனுக்கு வந்து ஒரு 3/4 படிக்கு கம்மியாக ஒரு அரை படிக்கு கொஞ்சம் அதிகமாக அரிசி சேர்த்துருக்கு. இப்போ அரிசி கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இது வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு 2 ஸ்பூனு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கு அடுத்தது வந்து நல்லா ஒரு ஸ்பூன் நம்ம வந்து நெய் விட்டுக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சோண்டு சீரகம், இது எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா எண்ணெயில் கொஞ்சம் பொரியட்டும். குக்கர் சூடு ஏறினதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தீ வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கணும். 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வந்து தீ வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம நல்லா இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நம்ம நல்லா வதக்கிக்கணும். நம்ம சேனல்லே வந்து ஏற்கனவே வந்து சிக்கன் பிரியாணி, வெஜ் பிரியாணி ரெசிபீஸ்லாம் நிறைய போட்டிருக்குறோம். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லி புதினா இலை எடுத்துக்கலாம். கொஞ்சம் அந்த சிக்கனில் கொஞ்சம் ஊற வைக்கிறது கொஞ்சம் போட்டு மீதி வந்து இப்போ நம்ம வதக்கிறதுல சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு பெரிய தக்காளி, சின்னதாக இருந்து 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை அரைச்சி தான் இதில் சேர்த்துருக்குறேன். அதையும் இதில் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம்.
நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து சிக்கன் வந்து நல்லா கலராகவும் இருக்கும். பிரியாணி வந்து தக்காளி வந்து ஈஸியாக நம்மளுக்கு வதங்கிடும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி தயிர், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வந்து சிக்கனை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு வந்து நம்ம வந்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு நம்ம வேக வச்சோம்னா நம்ம இந்த சிக்கன்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வதங்கி வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சதில் வந்து நல்லா தண்ணி இந்த மாதிரி விட்டு வந்திருக்கு. கொஞ்சம் சிக்கன் நல்லா இப்போ சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நிறையா நம்ம வீட்டில் செய்கிற ரெசிபிஸ் எல்லாம் நிறையா நம்ம சேனல்லே போட்டிருக்குறோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதில் செக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து இதில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நான் வந்து ஒரு 5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் தயிர், இந்த சிக்கனில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம், அரிசி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்குறோம். அதனால வந்து ஒரு டம்ளர் கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்லா பளபளன்னு நம்மளுக்கு நல்லா வரும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அரிசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம இந்த லெக் பீஸ் போட்டிருக்கோம், அது ரொம்ப உடஞ்சி வராத அளவுக்கு கொஞ்சம் பார்த்து அலங்காமல் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ வந்து ஒரு 3 விசில் 4 விசில் விட்டு நம்ம எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி சூப்பரான நம்மளுக்கு பிரியாணி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு கலரும் பாருங்கள் நல்லா பிரைட் கலரில் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம விசில் அடங்கினோடனே நம்ம இந்த மாதிரி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி நம்ம சர்வ் பண்ணி சாப்பிடலாம்.